ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு சூப்பரான vlogல எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னைக்கு சண்டே. சண்டே அது மாதிரி காலையில எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னா, வாங்க ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். அங்க ஒருத்தர் தூக்க மயக்கத்திலேயே உட்கார்ந்துருக்காரு.
ஆமாம்,
எழுந்து வாடனா வரமாட்டாரு. ஆடி மாசம் பிறந்துருச்சு இல்ல, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போறோம். நம்ம லாஸ்டா வந்து கார் பூஜை பண்றதுக்கு போனோம், அதுக்கப்புறம் போவே இல்லை. சரி ஆடி மாசம் போய்க்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. திடீர்னு சடனா நேத்து பிளான் பண்ணி, சரி இன்னைக்கு கிருத்திகையாவும் இருக்கா, அதனால சடனா நைட்டு எத்தனை மணிக்கு இருக்கோங்க?
நைட்டு ஒரு எட்டு மணிக்கு போக பிளான் பண்ணும்போது
ஆஹ் ஒன்பது மணிக்கு தான் பிளான் பண்ணோம். டக்குன்னு சரி நாளைக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமையா ஃபர்ஸ்ட் வாரமாவும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
காலைல கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சண்டே
ஆஹ் குலதெய்வ கோயிலுக்கு தான் போறோம். ஆஹ் வாங்க, வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் யாராவது புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலரா நோட்டிபிகேஷன்ல வரும். நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிருத்திகைனாலே விசேஷம் தான். அதுலயும் ஆடி கிருத்திகை வந்து ரொம்ப ஸ்பெஷல். நம்ம ஃபர்ஸ்ட் வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு ஏதாவது ஸ்வீட் ஏதாவது பண்ணலாம்னு நேத்தே பிளான் பண்ணேன். பட் ஆனா இன்னைக்கு நம்ம திடீர்னு கோயில் கிளம்புறதால கிளம்பிட்டதால பழம் மட்டும் வச்சு சாமிக்கு கும்பிட்டாச்சு. இப்ப நம்ம வீட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தை போய் கும்பிடலாம். சரி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்பலாம்.
கையில் பெரிய பையோட வரீங்களே? ஆ
வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில் அதுக்கப்புறம் அம்பரீஷ் வந்து எப்படியும் வெளியில போனா சாப்பிட மாட்டான். அதனால அதுல வந்து உங்க கையில இருக்கு பை. இதுல வந்து ஜூஸ், அப்புறம் அவனுக்கு சுடுதண்ணி, இதுல வந்து எங்களுக்கு தண்ணி, அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம், இதுல ஒரு அம்பரீஷ். நோ, நீ போகிறத பார்த்தா ஒரு மூணு நாள் டூர் மாதிரி தெரியுது.
இல்ல அவன் வெளில போனா எதுவுமே சாப்பிட மாட்டான்.
ஆமாம்,
அதனால சரி ஜூஸாவது எடுத்துக்கிட்டா குடிச்சிருவானே, அதனால வீட்டுல இருந்தே எடுத்துக்கிட்டேன்.
நல்லது நல்லது.
ஏன்னா ஜூஸ் கடைக்கு ஃப்ரெஷ் இல்லாம அதுக்காக ஒரு நான் கொஞ்சம் தூரம் அலைய வேண்டியதா இருக்கு, நல்ல கடையா வாங்கணும் அப்படின்றதுக்காகவே.
ஆமாம், கடையில் கடையில் வாங்குற ஜூஸு ஃப்ரெஷ்ஷே இருக்காது, பண்ணி வச்சிருவாங்க. ஆ ஆமாம், சரி ஓகே, சரி போகலாமா?
அதனால எடுத்துக்கிட்டோம். சரி நீங்க கேட்டை பூட்டிட்டு வாங்க போகலாம், டைம் ஆச்சு.
டைம் ஆயிடுச்சு.
செம கூட்டம். நம்ம சிறுவாபுரிக்கே ரீச் ஆயிட்டோம். ஆக்சுவலா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணோம். சரி இன்னைக்கு கிருத்திகைன்றதால அப்படியே சிறுவாபுரியை பார்த்துட்டு, ஏன்னா போற வழிதான், இதை தாண்டி தான் நம்ம குலதெய்வ கோயிலுக்கே போகணும்.
நல்லா கூட்டம்,
அதனால செம்ம கூட்டமா இருக்குங்க. இன்னும் நாலு கிலோமீட்டர் இருக்கு கோவிலுக்கு.
என்ன பண்ணுறது தெரியல.
ஆனா இங்கேயே காரை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, காரை விட மாட்டாங்க.
ஆமாம், அண்ணா அண்ணா அன்னதானம்லாம் போடுறாங்க போல இங்கே, சாப்பிட்டு தான்.
சாப்பிட்டு போயிடலாமா? இங்க சும்மாவே ஞாயிற்றுக்கிழமை கூட்டமா தான் இருக்கும். அதுலயும் இன்னைக்கு ஆடி கிருத்திகைன்ற போது ரொம்ப கூட்டமா இருக்கு, செம்ம கூட்டமா இருக்கு.
ஆமாம், நீங்கள் இங்கே இறங்கி நில்லுங்க, நான் ஃப்ரெண்டில் போய் கார் பார்க் பண்ணிட்டு வரேன் எங்கேயாவது.
அம்மா என் முடிய விடு.
இங்கே இறங்கி ஓரமாக நில்லுங்க,
அங்க அம்மா வீட்டுக்கிட்ட வீடியோ ஸ்டார்ட் பண்ணி சிறுவாபுரிக்கே வந்துட்டோம்.
கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் விசாரிச்சு வைங்க. நானும் வச்சு இந்த இது நீங்கள் பக்கத்தில் தான் என் சொந்த ஊரே, ஆனால் இருந்தாலுமே நான் இது வரைக்கும் நான் போனதே இல்லை சிறுவாபுரி கோயில்.
ம் ஏன் ஏன்னா கோயில்னாலே வரமாட்டாரு அவரு.
இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் அந்த கோயிலுக்கு.
அவரும் அப்படிதான், அவங்க பையனும் அப்படிதான். கோவிலுக்கே இன்னைக்கு வந்து இழுத்து புடிச்சு கூட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், சரி, ஆமாம், இறங்கிட்டு போகலாம்.
சரி நம்ம கீழே கீழே இறங்கிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஃப்ரீ பஸ்ல கார் அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஃப்ரீ பஸ்ல வந்து இப்போ நம்ம ஃப்ரீ பஸ்ல வந்து இப்ப கோவிலுக்கு போறோம். அங்க காரை விட்டுட்டு அங்க இருந்து எவ்வளவு கிலோமீட்டருங்க? ஒரு நாலு கிலோமீட்டருக்கு வந்து பஸ்
நாலு கிலோமீட்டர் போனோம். உள்ள அளவு கிடையாது, உள்ள அளவு கிடையாது. அதனால அதை வேற பஸ்ஸே ஃபுல்லாக இருக்குது, பஸ் கவுந்துரும் போல, பஸ்ஸே கவுந்து போயிடும் போல, அதனால கூட்டம் இருக்குது.
காலியா இருக்கு. கொஞ்சம் திருப்பி கார் கூட்டத்தை காமிங்க.
ஆமாம், காட்டுறேன். செம ஃபுல்லு எல்லாருமே.
அம்மா கஷ்டம்.
நான் ஜாலியாக பண்ணுறேன்.
ஜாலியா தான் இருக்கு. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆமாம், சரி வாங்க கோயில்கிட்ட போயிட்டு கூட்டம் எப்படி பார்ப்போம். இங்கே பார்.
காய்கறி கடையெல்லாம் லைனா இருக்கு. பட் ஆனா நம்ம வரும்போது பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க.
டைம் ஆச்சு. எவ்வளவு தூரம் கோவிலே தெரியல, நடந்துகிட்டே இருக்கும். இன்னும் எவ்வளவு தூரம் வர வழியெல்லாம் நிறைய காய்கறி, வேர்க்கடலை எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
கூழ் கடை தான் இருக்கு. டிஃபன் சாப்பிடலாம்னு பார்த்தா டிஃபன் கடையும் இல்ல. ஒழுங்கா அங்கேயே சாப்பிட்டுருக்கலாம். பஸ் வருது, ஃப்ரீ பஸ் வருதுன்னு ஏற விட்டீங்க.
வடை வடை இருக்குது, வடை சாப்பிடலாம். இல்லைண்ணா இதோ இருக்கு, இங்கே கடை இருக்குது, இங்கே கடை இருக்குது.
ஆமா, இங்க ஒரு கடை இருக்கு. இங்க எல்லாம் வீட்டுக்கு வீடு டிஃபன் கடை போட்டிருக்காங்க.
ஆமாம்,
பேசாம இங்க ஒரு பிசினஸ போட்டுடலாம் போல.
சரி சாப்பிடலாமா?
இங்க வீட்டுக்கு வீடு டிஃபன் கடை போட்டிருக்காங்க. அதனால இங்க நல்லா இருக்கு.
சரி சாப்பிடலாமா?
சாப்பிடுறீங்களா? தெரியல, நல்லா இருக்கான்னு ட்ரை பண்ணுவோம். வந்து வர வழியில நிறைய எல்லா வீட்டுக்கு வீடு டிஃபன் தான் இருக்கு. கூட்டம் நிறைய இருக்கா, அதனால அக்கா கொஞ்சம்
இந்த இப்போ தான் இங்கே எடுக்கிறாங்க
அதுக்குள்ள எங்களுக்கு பசி வந்துருச்சு. நாங்க ஆளுக்கு ஒரு வடையை சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிட்டோம். உள்ள போயிடலாமா? கோவில் கிட்ட வந்துட்டோம். ஆனா லைனா நிறைய காய்கறி கடை தாங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
காய்கறி கடையா?
ம்
சரி
சாத்தி எடுத்துன்னு வாங்க, நான் ஜாயின் பண்ணி தரேன். காரு கட்டுற மாதிரி.
சரி,
வேற என்ன வேணும்? இல்லாதல எண்பது ரூபாய்.
நூறு ரூபாய் லைன்ல நிக்கிறோம். அதுவே இவ்வளவு கூட்டம் நிக்குது. இன்னும் ஃப்ரீல போனா சாயந்தரம் ஆயிரம் போல.
சாயந்தரம் ஆகிடும்.
அதனால நூறு ரூபாய் டிக்கெட்டுக்கு வந்துட்டோம். போங்க, முன்னாடி போங்க.
ஆமாம், அதுக்கே செம லைனு, நல்ல லைன் நிற்கிது ஃபுல்லாக. ஐஸு எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, கோழி சோடா.
இங்கே கடை போட்டுடலாம் போல பேசாம. ஐஸ், சோடா, ஃப்ரூட்ஸ் எதோ விக்கிறாங்கப்பா. அவ்வளவு கூட்டம் வருது.
ஆமாம், நல்லா டயர்ட் ஆகிடுவாங்களா? டயர்ட் ஆகக்கூடாதுல்ல.
ஆனா இந்த ஊருக்கு வந்து நல்ல ஒரு வாழ்வாதாரமா இருக்குல்ல இந்த கோவில் வந்து.
ஆமாம், கோயில் ப்ளஸ் ஊரே செழிப்பாகுதுல்ல,
ஆமா, இந்த கோயிலை வச்சு இந்த ஊர்ல நிறைய பேர் வந்து வாழ்றாங்கல்ல.
ஃபேமஸ் ஆகுதுல்ல.
இன்னமும் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸா இன்னமும் நாங்க லைன்ல தாங்க நிக்கிறோம்.
டயர்டாயிடுச்சு, சரியான கூட்டம்.
முடியலங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடாது, முடியல சொல்லக்கூடாது.
ஆடிக்கிறதுனால செம கூட்டம்.
சரியான கூட்டம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சாமி பரவசம், பத்தி பரவசம் ஆயிட்டுக்கிறேன்.
இல்ல கொஞ்சம் அப்படி அப்படி அரோகரா சொல்லி சொல்லி எனர்ஜி ஆகிக்கிறேன், ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம்.
ஆ ரைட் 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 சகரா.
அரோகரா அரோகரா பார்த்துட்டு வந்தாச்சு.
சாமி பார்த்தாச்சு, நல்லா கிட்ட சாமி கிட்ட பார்த்தோம்.
செம்மையா ஆஹ் முருகரை நல்லபடியா பார்த்துட்டு வந்தோம்.
ஆமாம்,
ஆடிக்கிட்டு அன்னைக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. வெயிட் வெயிட் பண்ணி பார்த்தாலும் சாமியை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல திருப்தி.
ம்
திருப்தி தானே?
ஆ திருப்தி தான், திருப்தி தான். நெக்ஸ்ட்டு அது சூலூர்பேட்டை போகணும். இப்போ குலதெய்வ புளி
அடுத்தது புளி சாதம் வாங்கணுமா? புளி சாதம் வாங்கணுமா? இங்க புளி சாதம் விற்கிறாங்க.
லஞ்ச் இங்கே முடிக்கணுமா?
பிரசாதம் காசுக்கு தான்.
ஆமாம், வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் பேர் சாப்பிட்டு சூலூர்பேட்டை போயிட்டு பார்ப்போம்.
சரி கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு கோயிலை சுத்திட்டு அடுத்தது வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வேற போகணும். அங்க இன்னும் எவ்வளவு கியூ நிக்குதுன்னு தெரியல.
ஆமாம், அங்கேயே கூட்டமாக தான் இருக்கும்.
இன்னும் அங்க போய் வேற பாக்கணும்.
சரி, அங்கே போயிட்டு பார்ப்போம்.
நான் அடிச்சு புடிச்சாவது பிரசாதம் உங்களுக்கு சக்கரை பொங்கல் பிடிக்கும்னு வாங்கின்னு தான் வருவேன்னு உங்க அம்மா இவ்வளவு நேரம் லைன்ல நின்னு இதை புடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதுக்காகவே நீ இதை சாப்பிடணும். இந்தா இது வந்து எங்களுக்கு லெமன் ரைஸ், அவருக்கு லெமன் ரைஸ் பிடிக்காதுன்றதுக்காக அவங்க லைன்ல நின்று சக்கரை பொங்கலை கேட்டு வாங்கி வந்திருக்காங்க.
சாப்பிடலாம் சாப்பிடலாம். நீ
குடிங்க, சாப்பிட அப்படியே போகும். ரொம்ப நேரம் இங்க நிக்க முடியல, வெயில்
சரி, நல்லா இருக்கு. காருக்கு போயிட்டு பார்ப்போம்.
பயங்கர பூ காஞ்சிருச்சு. மூணா வைக்கலாமா ரெண்டா வைக்கலாமா? முடி கம்மியா இருக்கே. சரி அழகா நாலு ஹேர்பின் பூ இருக்கு, நிறைய வேணும். பூக்காரக்காவே பூ வைக்கிறாங்க. அதான் சைட்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க. ஹேர்பின்
சரி சரி. எதுறீங்களா? எது தெரியுங்க? வேலா?
அவங்களுக்கு வேல் வேணுமா? முருகர் சிலையா வேணாமா?
சரி சரி.
வேல் மட்டும் வேணுமா?
ஆ வேல் மட்டும் வேணுமா சாமி கும்பிட்றதுக்கு?
ஆமா. எவ்வளோக்கா இது? உங்களை எடுக்கலக்கா, உங்களை எடுக்கலக்கா.
ஹண்ட்ரடா?
ஏன் இதை பிடிங்க.
அதை கொடுத்துரு, வச்சுங்க, வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
பாட்டி கல்லக்கா வாங்குறேன்னு சவரம் செல்லம்.
சரி, அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் உண்மையான பாசம்.
அவங்க எல்லாம் உன் பேத்தி தானே, ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவாங்க.
போடாங்க போடுவாங்க போடுவாங்க.
ஐம்பது ரூபாவா?
அவங்க பேத்தியா நானே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டா போட மாட்டாங்க.
ரெண்டு படி எவ்வளோ?
ரெண்டு படி நூறு ரூபாயா?
மூணு படி கேளு.
இன்னொரு படி போட்டு. படூருக்கு வரலப்பா, நம்ம சூலூர்பேட்டை வந்திருக்கோம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம வந்து அங்க சிறுவாபுரியில இருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிராவல்ல சூலூர்பேட்டை வந்தாச்சு.
அது அன்னதானம், அன்னதானத்துக்கு.
வந்துட்டோம். ஏன் இப்படி ஏதாவது வருது எனக்கு? ஆஹ் இது வெள்ளையா தெரியுது, அது ஒரு மாதிரி தெரியுதுல்ல.
ஆமாம் ஆமாம், ரெண்டு கையிலும் ரெண்டு ஃபோனை வச்சு ஷார்ட்ஸுக்கு ஃபோனு லாங் வீடியோக்கு மாற்றி மாற்றி.
நாகப்பழத்துக்கு ஒருத்தவன் நாகப்பழத்திலே இருக்கிறான். நாகப்பழத்திலேயே எத்தனை கோவிலுக்கு, ஏதாவது எத்தனை பேர் வீட்டுக்கு போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தாதான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும்ல. அந்த மாதிரி தாங்க குலதெய்வ கோயிலும்.
ஆ
எத்தனை கோவில் போனாலும் நம்ம குலதெய்வத்துக்கு வரும்போதுதான் ஏதோ நம்ம சொந்த வீட்டுக்கே வந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், அம்பரீஷ்க்கு காது குத்தந்து எல்லாமே இங்கே தான். போங்க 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 போங்க, போட்டோம் போட்டோம்.
இப்போ இங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் கட்டிட்டு இருந்தாங்க, மூடி வச்சிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் ஓபன் பண்ணிட்டாங்க. ஃப்ரூட்ஸ் மாதிரி ஃப்ரூட்ஸால வச்சு டெக்கரேட் பண்ணிருக்காங்க.
ஃப்ரூட்ஸால பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு இல்ல?
ஃப்ரூட்ஸ்லேயே
நாங்க லாஸ்டா கார் வாங்கிட்டு வந்தோம், அதுக்கப்புறம் இப்பதான் வரோம்.
ஃப்ரூட்ஸு காய்கறி.
ஃபர்ஸ்ட் இப்படி தானே நேரா போவோம், இப்ப வந்து இப்படி போயிட்டு உள்ள விடுறாங்க.
ஆமாம், இல்லை அங்கே கொஞ்சம் வேலை நடக்குது, கீழே டைல்ஸ் போடுறாங்க.
இங்க வேலை நடக்குது போல, அதனால உள்ள விடுறாங்க. ம் தீப்பெட்டி வந்து நம்ம அங்க விளக்கேத்தும் போது உள்ள போயிட்டு சாமி கிட்ட போகும்போது கண்டிப்பா வீடியோ எடுக்க முடியாது, போனை வாங்கிடுவாங்க.
இங்கே வ ஆமாம் ஆமாம், வெளில வந்து பண்ணலாம்.
இப்பயே பார்த்தாலே வாங்கிடுவாங்க போல.
ஆமாம் ஆமாம், வெளில வர மாதிரி காட்டுறோம்.
அதனால சாமி கும்பிட்டுட்டு எங்கேயாவது எடுக்க முடிஞ்சதுன்னா அந்த இடத்துல எடுக்கிறோம்.
ஆமாம்,
செம்ம பசி வந்துருச்சு அம்பரீஷ்க்கு, செம்ம பசி. வீட்ல இருந்து இதை பாருங்க, ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வந்தேன் நானு. ஆனா அது வேணாவாம், இது வேணான்னு சொல்லிட்டு நாவப்பழம் கேக்குறான். நாவப்பழம் வந்து நம்ம சிறுவாபுரியில வாங்கினது. அதுக்கப்புறம் நுங்கு, நுங்கு சிறுவாபுரியில வாங்கினது.
தண்ணி இருக்கும் இப்படி வச்சு சாப்பிடு. தண்ணி கிட்ட
இதுதான் இன்னைக்கு மதியம் எங்களுக்கு லஞ்சு. சாமி பார்த்துட்டு வந்தாச்சு குலதெய்வ கோயில்ல. அதுக்கப்புறம் போயிட்டு சாமி கோவிலை சுத்திட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நல்லா இருக்கா? சாப்பிடு.
எட்டி எட்டி பார்க்குற ஆர்டர் வராங்களான்னு.
ம் பசி வேற ஒருத்தன், நானே பசி டென்ஷன்ல இருக்கேன், ஒருத்தன் டார்ச்சர் பண்றான்.
அவனாமா அவனுங்களா பசி.
போன் வேணுமா? பசிங்க, செம பசி, எனக்கு காதே அடைக்குது. காலையில அந்த ஹோட்டல்ல ஒரு ரெண்டு பூரி தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இப்ப மதியானம் மூணு மணியா?
இந்த வந்துட்டாங்க, ஆர்டர் வந்துட்டாங்க பாருங்க. என்னென்ன சொல்லுங்க.
ஆஹ் மூணே முக்கா. பசி மயக்கத்துல இருக்கோம், அதனால எனக்கு பேச்சு வரல. மூணே முக்கா மணிக்கு ஹோட்டல் வந்திருக்கோங்க. எதுவுமே இல்ல, சோறு இல்ல. நாங்க சும்மா வீடியோக்காக.
சாப்பாடு இல்லை, ரைஸ் இல்லை,
சாப்பாடு இல்ல, ரைஸ் இல்ல, எனக்கு மயக்கம் வருது.
எல்லாம்
ஒரு வேளை கூட சோறு திங்காம இருக்கும் காலைல இருந்து. காலையில அந்த கடையில ரெண்டே ரெண்டு உப்பு இல்லாத பூரிய சாப்பிட்டுட்டு, அதுக்கு ஆமா சிறுவாபுரியில அவ்வளவு நேரம் நின்னதுக்கு எல்லா எனர்ஜியும் போயிடுச்சு.
நொங்கு சாப்பிட்டோம், இளநீ குடித்தோம்.
கோயில்ல கொஞ்சம் இளநீ சாப்பிட்டோம், நொங்கு குடிச்சோம், அவ்வளோ சி நொங்கு சாப்பிட்டோம், இளநீ குடிச்சோம்.
மயக்கத்தில் என்னென்னோ பேசுது அனிதா.
பசி மயக்கத்துல பேச்சே வரல. இப்பதான் ஆர்டர் பண்ணிருக்கோம், எல்லாமே காலி. அதனால ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
அப்படியே போக வேண்டியதுதான்.
சரி, வந்து பார்ப்போம்.
லைட்டிங்கே இல்லை சுத்தமாக, அதனால வெளிச்சமே இல்லை. இது என்ன இது? ஷெஸ் செஷ்வான் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா
அம்பரீஷ் குட்டி வந்துருச்சு வா.
இந்த chicken chicken
sixty five
பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன் இல்லை
சிக்கன் எலை போட்டோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பன்னீர்.
இந்தா தட்டில் சாப்பிடு.
இல்லை இல்லை, அதே டேஸ்ட் தான் இருக்குது, அதே டேஸ்ட் தான் இருக்குது. சாப்பிடு.
ஏய் நல்லா இருக்கும் பன்னீர். அது
நல்லா இருக்குடா, செம்மையாக இருக்குது பாரு.
ஒன்று ஒன்று சாப்பிட்டு போய் நல்லா வச்சிரு. நீ வச்சிரு, நீ வச்சிரு, நல்லா வச்சிரு. ஒன்று சாப்பிட்டு போய் நல்லா வச்சிரு.
கொஞ்சம் ஸ்பைசி கம்மியாக கேட்டதால அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குடா.
சாத்தோடு சாப்பிடு,
அது பாரு,
சாப்பிடு.
சாப்பிடு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு நான் எங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
பேக்கரி தூக்கிட்டா எந்த பேக்கரியே காணோம்.
என்ன? ஆமா இருக்குமா, ஒரு கேக் கடை இருக்குமே.
ஓகே ஓகே. ஆ
வீட்டுக்கு போகலான்னு கிளம்புனோம்.
மெடிக்கல்ஸ் ஆயிட்டாங்க.
சரி அப்படியே நாங்கள் வந்து சாப்பிட்டதே வந்து எங்கே சாப்பிட்டோம் அப்படின்னா எங்கள் மாமியாரோட ஊரில் தான் சாப்பிட்டோம்.
ரிலீஸ்
எங்கள் அத்தையோட அம்மா இந்த ஊர் தான். எங்கள் பாட்டி அம்பரீஷ் அவங்க டேடியோட பாட்டி ஊர் வீடு எல்லாமே இங்கே தான்.
பிறந்து வளர்ந்து
சரி இவ்வளோ தூரம் வந்துட்டு சரி ரொம்ப நாள் ஆச்சு அவங்கள பார்த்து. அவங்க நாங்கள் போயும் ரொம்ப நாள் ஆச்சு. சரி அப்படியே அவங்கள ஒரு தடவை போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக போகிறோம். ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. சர்ப்ரைஸாக போகிறோம். வீட்டில் இருக்காங்களா இல்லையான்றது கூட தெரியாது. சர்ப்ரைஸாக போகிறோம். எப்படி இருப்பாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. இன்றைக்கி சண்டே தானே, வீட்டில் தான் இருப்பாங்க.
அவன் எங்கேயும் போக மாட்டான்.
ஆனால் நாங்கள் தான் திடீர்னு போய் இறங்குறோம். பார்க்கலாம் எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறாங்களா என்னன்னு. எங்கப்பா போகிறோம் அம்பரீஷ் குட்டி?
பாட்டி வீட்டுக்கு.
எங்கே போகிறோம்?
நீனே நீ பாட்டி வீட்டுக்கு.
ஆயா வீட்டுக்கு,
ஆ கொள்ளு பாட்டி வீட்டுக்கு. அம்பரீஷ்க்கு உங்களுக்கு தான் பாட்டி, அம்பரீஷ்க்கு கொள்ளு பாட்டி இல்லை,
ம்
எங்க ஆயாவோட அம்மா வீட்டுக்கு போற சொல்றா அம்பரீஷ்.
எங்க அத்தைக்கு அம்மா. ஆனா எங்க இருப்பாங்க நான் வீடியோல காமிக்கிறேன். ஆனா வீடியோல காமிக்கலாமான்னு தெரியல.
எனக்கு
வீடியோல எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாமா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல
எனக்கு இவங்க அத்தை இல்ல, வேற ஒருத்தவங்க அத்தை.
சரி வீடியோ எடுக்கலாம். ஏன்னா ஒரு சில பேருக்குலாம் வீடியோல காமிக்கிறது பிடிக்காது.
இவங்களோட பொண்ணு தான் என்னோட அத்தை.
யார் யாரு?
இவங்களோட பொண்ணு தான் என்னோட அத்தை.
ஆஹா அத்தை வீட்டுக்கு இல்ல, ஆயாவோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் வந்துட்டோம் போறோம்.
அத்தை வீட்டு இல்லை. இதோ நிதிஷ் இருக்கிறாங்க.
நாங்க வந்திருக்கோன்றது தெரியாது. கீழே கார் பார்க் பண்ணிட்டோம், மேல போறோம். தூங்குறாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியல.
ஒரு பக்கம்
பெட்ரூம்ல இருந்தாங்கன்னா அங்கே உள்ள பெட்ரூம்ல பெட்ரூம்ல
என்னடா வீட்டுல யாருமே இல்ல.
கத்துற கத்துற கத்துற
சொல்லிட்டான் போல இவன்.
சரி வந்துட்டேன்.
ஆ.
நல்லா தூக்குமா ஆயாங்க? என்ன பண்ணிக்குது ஆயா? என்ன நல்லா தூக்குமா?
பாத்துட்டு போலாம்.
ஐயோ பாவம் நல்லா தூங்கியிருக்காங்க.
இல்ல இல்ல எழுந்துருப்பேன்.
தூக்கத்தை எழுப்பி விட்டோம் போல.
சாப்பிட்டியா?
கோயிலுக்கு வந்தோம், குலதெய்வ கோயிலுக்கு.
ஆயா வீட்டுக்கு எப்ப வந்தாலும்
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் வந்தாங்களாம்.
செகண்ட் ரவுண்டு போயிட்டு இருக்கு.
ஏதாவது சாப்பிட வைக்காம அனுப்பவே மாட்டாங்க. இப்பதான் சாப்பிட்டு வரோம். முன்னாடி தக்காளி சாதத்தை கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க.
பண்ண வந்துச்சு சப்பனாக்கு, விசாவுக்கு ஜுரம் வந்துச்சு.
சாப்பிடு சாப்பிடு. அடுத்த ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு போகுது. யார் யார் யாரெல்லாம் ரெண்டாவது ரவுண்டு போகுது காட்ட வேண்டியதான்.
யாரும் ஆயா யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க.
யார்கிட்ட பேசல வீடியோக்கு.
திடீர்னு போயிட்டாரு.
பாலா, இது நிதிஷ்.
நிதிஷ்
செத்துட்டான் நேத்து.
பழைய நடிகர் அவன்.
நேத்து செத்துட்டான். எழுபத்தி எட்டு வயசு அவனுக்கு. செத்துட்டான்.
பழைய நடிகர் மூக்கா மூட்டு சேர்ந்துருக்காரு.
அவருக்கு மூணு பொண்டாட்டி இல்ல, அதுல ஒரு ஒரு பொண்டாட்டி ஒரு பையன்.
எத்தனை பொண்டாட்டி எனக்கு தெரியல. எனக்கு ஒரு பொண்டாட்டி தான்.
ஃபர்ஸ்ட் தான், ஃபர்ஸ்ட் இல்ல, ஃபர்ஸ்ட் பொண்டாட்டியோட தான் பையன்.
அவன் எத்தனை பொண்டாட்டி தெரியல, எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி.
அது எழுபத்தஞ்சு வயசு ஆகுதான் பையனுக்கு.
அவர் நிறைய இன்கம் டேக்ஸ் பயந்துட்டு வேலை நிறைய அதை சொல்லிக்காங்க.
கொடுத்து வச்சு கொடுத்தான்.
ஒன்றும் இல்லை ஐயா, அதான்
போட்டோ எடுக்கிறாங்க.
இல்ல ஐயா, இங்க பாருங்க, நீங்க எவ்வளவு வந்ததுல இருந்து என்ன- எங்களை சாப்பிட வச்சு, ஆயா வீட்டுக்கு வந்தா சாப்பிட வச்சே நம்மள அனுப்பிடுவாங்க.
சூடா போனாங்க பாருங்க, நல்லா இருக்கும்.
ஆ?
எங்க ஊர் சட்னி சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
இருங்க இருங்க, காட்டுங்க என்னது.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா இருக்கும் சாப்பிடு.
எங்க எங்க ஊர் சட்னி சாப்பிட்டு பாரு, நீ சூப்பரா இருக்கும் பாரு. இந்த ஊரை விட்டே போக மாட்டேன், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் சட்னி.
சரி சரி சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
ஆமா, எங்க ஊரோட பெருமை இதெல்லாம்.
ஆமா.
திருஷ்டி பட்டுரும். துண்ணும் போது போட்டா
ஐயோ, நேத்து நைட்டு கோவில் போயிட்டு பாட்டி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கே நைன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. இல்ல வீட்டுக்கு வர்றதுக்கே நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, லேட் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் செம்ம டயர்டுங்க. வந்த அவசரத்துல எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி டக்கு டக்குன்னு போய் தூங்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா காலையில அம்ரிஷ் குட்டிக்கு ஸ்கூலு, இன்னைக்கு ஸ்கூல்ல அவருக்கு ஸ்போர்ட்ஸ் டே, அதனால சீக்கிரம் தூங்க வைக்கணும் அப்படின்னு போய் படுத்தாச்சு. அதனால தான் வீடியோ வந்து நாங்க முடிக்கவே இல்லை. அப்புறம் தான் இன்னைக்கு தான் ஞாபகமே வந்து அடடா இந்த வீடியோவே நம்ம முடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் கண்டிப்பா வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய் சொல்லலாமா? அவர் சைட்ல தான் இருக்காரு.
பாய். இன்னும் வீடியோ மீட் பண்றோம். பாய்.
ம் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ இன்னைக்கு தான் எடுக்க போறேன். ஆக்சுவலா இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம்.
அதனால.
பாய்.